Hello friends, welcome to Reverbs voice over tamil. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் நம்ம வழக்கம் போல் பார்க்கக்கூடிய real life subscribers real life ghost story தான் அங்கே பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு அமானுஷ்ய சம்பவங்கள், ரியல் லைஃப் கோஸ்ட் ஸ்டோரி இல்லைனா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஸ்டோரியை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்ஸ்டாகிராம் ஐடியும் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். அதில் வாய்ஸ் மெசேஜ் அல்லது இமெயில் மூலியமாக நீங்கள் உங்கள் ஸ்டோரியை எனக்கு ஷேர் பண்ணிங்க அப்படின்னாக்கா நான் உங்கள் ஸ்டோரியை நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்பவம், இந்த ஸ்டோரி ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் த்ரில்லிங்காகவும் இருக்க போகுது. அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க, கடைசி வரைக்குமே ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய ஒரு பெண்மணி தான் நமக்கு இந்த சம்பவத்தை அவங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த அந்த திகில் சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுடைய பேரை வந்துட்டு ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அவங்களுடைய பேரை பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிரியா அப்படின்ட்டு சொல்லி வச்சுக்கலாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய பிரியா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகியிருக்குது. கல்யாணம் வந்துட்டு லவ் மேரேஜ் வந்துட்டு ஆகியிருக்கு. ஸோ இவங்க லவ் மேரேஜ் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேருடைய வீட்டில் இருந்தும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பர்மிஷன் இல்லை. இருந்தாலும் இவங்க வந்துட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க இருக்கிற அந்த இடத்த தாண்டி ஒரு வேற ஒரு இடத்துக்கு, வேற ஒரு ஊருக்கு வந்துட்டு குடியேறுறாங்க. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தங்குறதுக்காக ஒரு வாடகை வீடை வந்துட்டு தேடுறாங்க. ஸோ அப்படி வாடகை வீடை தேடும்போது வந்துட்டு ஒரு வீடு வந்துட்டு கண்ணில் படுது. ஸோ அந்த வீட்டில் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே போய் நம்ம இங்கே தங்க முடியுமா, இங்கே மனுஷங்க தங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவ் வைபாக வந்துட்டு அந்த வீட்டில் வந்துட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடு பார்த்தீங்கன்னா அந்த சிட்டிலேருந்து ரொம்பவே வந்துட்டு அவுட்டரில் இருந்திருக்கு. அங்கே வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு பாப்புலேஷன் கிடையாது. ரொம்பவே வந்துட்டு அவுட்டரில் இருந்ததுனால வீடுகள் வந்துட்டு ரொம்பவே இல்லாமல் அங்கங்கன்னு சொல்லிட்டு வீடுகள் இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பிரியாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்துட்டு விசித்திரமாக இருந்திருக்கு. ஸோ இருந்தாலுமே வந்துட்டு இப்போது வந்துட்டோமே, வீடும் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்ததுனால கிடைக்கவே இல்லை. அதனால் நம்ம இந்த வீட்டுக்கே வந்துட்டு குடி ஏறிடலாம் அப்படின்ட்டு சொல்லி வந்துட்டு அவங்க முடிவெடுத்திருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்துட்டு பார்க்கவே விசித்திரமாக இருந்திருக்கு. அந்த நேரத்தில் பிரியா வந்துட்டு தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதாவது வேணாங்க இந்த வீடு, நம்ம வேறு வீடை பார்த்துக்கலாம், இங்கே வந்துட்டு நம்ம தங்க முடியுமா, அந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது இந்த வீடு, நம்ம வேறு வீட்டை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கணவர் பார்த்தீங்கன்னா இல்லை, நம்ம ரொம்பவே தேடி சோர்ந்து போயிட்டோம், இங்கே நம்ம வந்துட்டு தங்கிக்கலாம், ஒரு 5 மாதம் 6 மாதம் இருந்துட்டு வேறு வீட்டை பார்த்து நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு சொல்ல பிரியாவும் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு குடியேறிடுறாங்க. குடியேறின முதல் நாளே பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சுறாங்க. காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது வந்துட்டு பால் வந்துட்டு கெட்டு போயிடுது. ஸோ அந்த நேரத்தில் பிரியா என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னாக்கா, பாலை வந்துட்டு இப்போ காலையில் தான் வாங்கினது பால், எப்படி வந்துட்டு கெட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும்போது, இல்லைனா வந்துட்டு பாத்திரத்தில் வந்துட்டு ஏதாவது அழுக்கு இருந்திருக்குமோ அப்படின்ட்டு சொல்லி அந்த விஷயத்தை அப்படியே விட்டுறாங்க. விட்டுட்டு வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வந்துட்டு இருக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கும் வந்துட்டு செட் ஆகிற மாதிரி இருந்திருக்கு அந்த வீடு. ஸோ அப்படியே நாட்கள் போக போக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வீடு செட் ஆகிருக்கு. ஸோ அப்படியே சில பல நாட்கள் போயிட்டுருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தரையில் பார்த்தீங்கன்னா என்னமோ பேஸ்மெண்ட் கீழே இருக்கிற மாதிரியும் அந்த தரையில் வந்துட்டு யாரோ கீழேருந்து மேலே வந்துட்டு வர ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ட்டு சொல்லி டக் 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 அப்படின்னு சொல்லி உங்கள் தட்டா எப்படி சவுண்டு வருமோ அதே போல் சவுண்டு பார்த்தீங்கன்னா பிரியாவுக்கு அந்த தரையிலிருந்து வர மாதிரியா சவுண்டு கேட்டிருக்குங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னாக்கா, எப்படி பேஸ்மெண்ட்லேருந்து வந்துட்டு சத்தம் வர முடியும்? ஏன்னா நம்ம வந்துட்டு வெளிநாட்டில் தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அமெரிக்கா, கனடா இது போன்ற நாடுகளில் வந்துட்டு வீடு வந்துட்டு அந்த கட்டை உடலால் செய்கிறதுனால அவங்க கீழே வந்துட்டு அந்த அந்த ஏசி எல்லாருடைய எலக்ட்ரிக் சிஸ்டமு அப்படிங்கிறத அண்டர் கிரவுண்டில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட கேஸில் வந்துட்டு அவங்களுக்கு எதனா சவுண்டு வருதுன்னா அது வந்துட்டு அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயம். பட் நம்ம இந்தியாவில் மேக்ஸிமம் எந்த ஒரு அண்டர் கிரவுண்டும் அந்த இதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பில்லரை ஏற்றி அப்படியே வீடு கட்ட வேண்டியது தான் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அந்த நேரத்தில் எப்படி கீழிருந்து சத்தம் வர முடியும்? அதுவும் வந்துட்டு அந்த சத்தம் வந்துட்டு இது போல் மிகவும் பயங்கரமாக வந்துட்டு அந்த சத்தம் வந்துட்டு அந்த பெண்மணிக்கு வந்துட்டு கேட்டிருக்குதுங்க. அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய பிரியாவுக்கு கேட்டிருக்குது. ஸோ இந்த விஷயத்தை பற்றி வந்துட்டு அவங்க தன்னுடைய கணவர்கிட்ட சொல்கிறாங்க. தன்னுடைய கணவர் வந்துட்டு கொஞ்சமே யோசிக்காமல், இது உன்னுடைய வந்துட்டு கற்பனை, நீ ஸ்டார்டிங்லேருந்தே வந்துட்டு நெகட்டிவ் நெகட்டிவ் சொல்லிட்டு இருக்கியா, ஸோ இது போல தான் உனக்கு தோணுது போல் அப்படின்ட்டு சொல்லி முற்றிலும் அந்த விஷயத்தை அவர் நிராகரிச்சிட்டாருங்க. ஸோ இப்போ வந்துட்டு பிரியாவுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை. சரி, அவங்களும் வந்துட்டு சரி நம்ம இந்த விஷயத்தை இப்போ விட்டுறலாம், நம்மளுடைய லைஃப்பை ஜேர்னியை பார்க்கலாம், நம்மளுடைய லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எல்லா விஷயத்தையும் வந்துட்டு இக்னோர் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. இருந்தும் மறுபடியும் சில நாட்கள் கழித்து ஆக்சுவலி இந்த சவுண்டு எங்கே வருது பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் ஒரு கார்னர்லேருந்து இந்த சவுண்டு வந்துட்டு வந்திருக்குதுங்க. ஸோ இதே போல் ஒரு நாள் வந்துட்டு மறுபடியும் அந்த கிரவுண்ட், அதாவது அந்த தரையிலிருந்து சவுண்டு வர ஆரம்பித்திருக்கு. ஏன்னா ஒரு வாட்டி வந்தால் ரெண்டு வாட்டி வந்தால் நம்ம வந்துட்டு இக்னோர் பண்ணிட்டு போகலாம். ஸோ தொடர்ந்து அந்த சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம கண்டிப்பாக அந்த விஷயத்தை பற்றி என்ன அப்படின்னு சொல்லி விசாரிச்சே ஆகணும். ஸோ இந்த விஷயத்தை பற்றி இவங்க ரொம்பவே யோசித்து இந்த விஷயத்தை பற்றி நம்ம ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு கேட்குறாங்க. வழக்கம் போல் ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? தன்னுடைய வீட்டில் இருக்கிற அந்த குறையை பற்றியே வந்த வாடகையை வாடகைக்காக வந்தவங்க கிட்டேயே சொல்லுவாங்களா? சொன்னால் என்ன அவங்க வீடு காலி பண்ணி போயிடுவாங்க அப்படிங்கிற நோக்கத்திலேயே இருப்பாங்க இல்லைங்களா ஹவுஸ் ஓனர். ஸோ அதே போல் அந்த ஹவுஸ் ஓனரும் விஷயம் என்னன்னு அப்படின்னு பற்றி சொல்லவே இல்லை.
சொல்லாமல் சும்மா அது இல்லை, சும்மா எதனா தரையில் சவுண்ட் வந்திருக்குமா, ரோட்டில் பைக்கு போயிருக்கும், ரோட்டில் எதனா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்ததுனால உனக்கு தரையிலிருந்து வர மாதிரியா சவுண்டு கேட்டிருக்குது அப்படின்ட்டு சொல்லி மழுப்பி அனுப்பிட்டாருங்க. ஸோ இதே போல் அந்த பிரியா அவங்க இருக்கிற அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பிரியாவே வந்துட்டு கொஞ்ச நாளாக வந்துட்டு ஒரு மாதிரியாக ஒரு விசித்திரமாக வந்துட்டு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படியே நாட்கள் போக பார்த்தீங்கன்னா கடைசியாக பிரியா வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. ப்ரெக்னென்ட் ஆன அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு வந்துட்டு மத்தியானமாக நினைக்கிறேன், ஆமாம் மத்தியானமாக அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ மத்தியானமாக வந்துட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி சும்மா பேசிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த எந்த ரூம்லேருந்து அந்த சத்தம் வருமோ அந்த ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சத்தம் ஒன்று வந்திருக்குங்க. ஸோ இவங்களும் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இருந்தும் வந்துட்டு எழுந்து போய் ஸ்லோவாக போய் பார்க்குறாங்க. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலேருந்து சத்தம் வந்ததோ அந்த இடம் வந்துட்டு அந்த தரை வந்துட்டு அப்படியே உடஞ்சி அந்த கல் வந்துட்டு அப்படியே அந்த தரை அப்படியே உடஞ்சிருக்குதுங்க. அப்படியே கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த கல், ஒரு கல் வந்துட்டு அப்படியே அந்த பக்கத்தில் இருக்குது உடஞ்சி. இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா பிரியாவுக்கு கொலை நடுங்கி போய், அதாவது என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியலைங்க. அப்படியே ஸ்ட்ரக் ஆகி அவங்க அந்த நேரத்தில் பயந்து பதறடிச்சுக்கிட்டு ஹாலுக்கு வராங்க. அந்த நேரத்தில் பிரியா பார்த்தீங்கன்னா உடனே தன்னுடைய ஹஸ்பண்ட்டை கால் பண்ணி ஆஃபீஸ்லேருந்து வர சொல்கிறாங்க. அவரும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பதறடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா வந்துட்டு இவங்க நடந்த விஷயத்தை வந்துட்டு சொல்லி அந்த இடத்தையும் காமிக்கிறாங்க. ஸோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா அதே போல் உடஞ்சி போயிருந்தது தர. அதாவது அந்த நேரத்தில் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, அப்படி அந்த நேரத்துலையும் கணவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, இந்த தரை வந்துட்டு அந்த இறுக்கம் அதிகமாக ஆனதுனால அப்படியே அந்த பேத்துக்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவர் அந்த நேரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சொல்லி, ஒன்றும் பயப்படாத, இன்றைக்கி நான் இங்கேயே தங்கிடுறேன், நான் ஒரு 2 நாள் வேணாம் 3 நாள் வேணால் நான் லீவ் எடுத்துக்கிட்டு இங்கேயே தங்கிட்டு உனக்கு எப்போ கம்ஃபர்டபுள் ஆகுதோ நான் அப்போ வந்துட்டு ஆஃபீஸ்க்கு போக வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அன்னைக்கு நைட்டு வந்துட்டு தூங்குறாங்க. ஸோ எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது அன்னைக்கு நைட்டு வந்துட்டு இவர் வந்துட்டு கணவர் வந்துட்டு அந்த ரூமில் தான் படுத்திருக்காரு. 2 பேருமே பெட்டில் படுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் திடீர்னு கணவருக்கும் அந்த இடத்திலிருந்து ஏதோ ஒரு சத்தம் வருது. அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல இருக்கிற அந்த கல், அந்த மண் பார்த்தீங்கன்னா அப்படியே எழும்பி எழும்பி, அதாவது எதனா ஒரு ப்ரெஷர் கொடுத்தோம், எதனா மோட்டர் ஓடுது அப்படின்னாக்கா எப்படி அந்த மண் இப்படி எகிரி எகிரி உட்காருமோ அது அந்த இடத்துல மட்டும் ஏதோ ஒரு எஃபெக்ட் வந்துட்டு தெரியுதுங்க அவருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே இவரும் பயந்து போய் அடுத்த நாள் வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு பிரியாவுக்கு இந்த விஷயத்தை பற்றி சொல்ல வேணாம், தூங்கிட்டு இருக்கா, தூங்கட்டும், நம்ம காலையில் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி காலையில் எழுந்த உடனே நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. அந்த நேரத்தில் பிரியா வந்துட்டு, நீங்கள் இது வாட்டி தான் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, நான் வீட்டில் இருக்கிறேன், இது போகிற பகல்லையும் சரி நைட்லேயும் சரி இதே போல் விஷயங்கள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பிரியா வந்துட்டு சொல்லியிருக்காங்க.
ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கணவர் எங்கேருந்து தான் அந்த சவுண்டு வருது அப்படின்ட்டு சொல்லி அந்த ஓட்டை இருக்கிற அந்த சவுண்டு வர இடத்துல பார்த்தீங்கன்னா போய் காது வச்சு வந்துட்டு சவுண்டை கேட்குறாரு. காது வச்சு நம்ம உத்து கவனிச்சோன்னாக்கா சவுண்டு வரல. அப்படியே நம்ம திரும்பி அப்படி அந்த இடத்துல இருந்து அப்படியே பின்னாடி வந்தோம் அப்படின்னாக்கா சவுண்டு வந்துட்டு பயங்கரமாக வர வந்துட்டு அந்த அவருக்கு வந்துட்டு கேட்டிருக்குதுங்க. ஸோ அவர் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னாக்கா, இந்த இடத்துல எலி எதனா புகுந்திருக்கும், இந்த இடத்துக்கு வர பின்னாடியிலிருந்து எதனா ஒரு ஓட்டை இருக்கும், அது வழியாக வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாருங்க. ஸோ அந்த நேரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா வெளியே போய் எதனா ஓட்டை இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. வெளியே போய் பார்த்தாலும் அந்த இடத்துல வந்துட்டு எந்த ஒரு ஓட்டை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே வந்துட்டு பக்காவாக சீலாக இருக்குது அந்த இடம். ஸோ அப்போ அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது, இந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷம் அப்படிங்கிறது ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு கன்ஃபார்ம் ஆகிடுதுங்க. அந்த நேரத்தில் கணவர் பார்த்தீங்கன்னா, இனிமேல் நம்ம இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, நம்ம கண்டிப்பாக வந்துட்டு நம்ம இந்த வீடை காலி பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு சொல்லி காலி பண்ணுற முடிவுக்கு வந்துடுறாங்க. ஸோ அதாவது நாளைக்கு காலி பண்ணுறாங்க, ஓகேங்களா. இன்றைக்கே வந்துட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே சொல்கிறான். வந்துட்டு எந்த விஷயத்துமே சொல்லலை, நடந்த விஷயத்தை எந்த விஷயத்தை பற்றியுமே சொல்லாமல் ஏதோ ஒரு காரணங்கள் சொல்லி இவங்க அந்த வீட்டில் காலி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கு காலி பண்ண போகிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் அந்த வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்க பிரியாவையே முறைச்சி பார்த்துட்டு இருந்தாங்க ஒரு விசித்திரமா அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா நடுவில். ஸோ அவங்க இந்த நேரத்தில் அவங்க வீட்டுக்கு கேட்டுக்கிட்டேயே வந்து கூப்பிடுறாங்க பிரியாவை. பிரியாவும் வெளியே போகிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மா இங்கே பாருமா, இந்த வீடு வந்துட்டு ரொம்ப நாளாகவே வந்துட்டு காலியாக இருந்தது. நீங்கள் வந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டு இப்போ புதுசாக குடியேறி வந்திருக்கீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீ வந்துட்டு அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கோ. அதாவது இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு மனுஷன் வந்துட்டு இறந்து போயிருந்தார். அவரை இந்த வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு அடக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த மனுஷன் வந்துட்டு இயற்கையாக தான் இறந்து போயிருக்காரு, இருந்தாலும் இந்த வீட்டில் தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் இதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய பல அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நடந்திருந்தது. அதனால தான் இந்த வீடு ரொம்ப நாளாவே காலியாக இருந்தது. நீங்கள் வந்த உடனே ஹவுஸ் ஓனர் இதை பற்றி ஒன்றுமே சொல்லாமல் உங்களை வந்துட்டு வீட்டில் வந்துட்டு குடியேறிய வச்சிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை வந்துட்டு உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன், நீங்கள் இந்த வீட்டை காலி பண்ணிடுங்கம்மா அப்படின்னு சொல்ல பிரியாவுக்கு அந்த நேரத்தில் என்ன செய்கிறதுன்னு புரியாமல் கொலை நடுங்கி போய் அல்லு இல்லை அவங்களுக்கு அந்த நேரத்தில் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே போல் இந்த விஷயத்தை கேட்ட உடனே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நடந்த இந்த விஷயத்தை பற்றி கேட்ட உடனே நாளைக்கு காலி பண்ணுறதா இருந்த இவங்க அன்னைக்கு நைட்டு அப்போவேக்கு அப்போவே வந்துட்டு காலி பண்ணிடுறாங்க. ஸோ இந்த விஷயம் தான் நமக்கு வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தில் இருந்து நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நிறைய பல வீடுகள் இன்றைக்கி இப்படி தாங்க இருக்குது. அதாவது வந்துட்டு வாடகைக்கு வந்துட்டு இருக்கும், இல்லை நம்ம பாஸ்ட்டை பற்றி நமக்கு தெரியாது, முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு சொல்லி. வந்துட்டு ஹவுஸ் ஓனரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு யாராவது பார்ட்டி கிடைச்சா போதும், வீட்டுக்கு வாடகைக்கு வந்தால் போதும், வாடகையை பார்த்தாலே போதும், நம்ம பணத்தை பார்த்தா போதும், இங்கே நடந்த விஷயத்தை பற்றி நம்ம ஏன் ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லி அதாவது அவங்க எப்படி நடிப்பாங்க அப்படின்னாக்கா, இந்த வீட்டில் ஒன்றுமே ஆகாத மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு நடித்து நம்ம எப்படியாவது குடியேறி வச்சுருவாங்க. ஸோ நம்மளும் வந்துட்டு ஒரு வீட்டுக்கு குடியேறிட்டோம் அப்படின்னாக்கா 2-3 நாளே நம்ம என்ன தான் அமானுஷ விஷயங்கள் நடந்தாலும் நம்ம வந்துட்டு மறுபடியும் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான வேலை. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளும் ஒரு 5 மாதம் ஒரு வருஷம் அப்படிங்கிறது அந்த வீட்டிலேயே கழிக்க தான் பார்ப்போம். ஸோ இப்படிப்பட்ட வீடுகளும் வந்துட்டு ஹவுஸ் ஓனர்களும் பார்த்தீங்கன்னா இந்த இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் வந்துட்டு இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம தான் ஒரு வாடகைக்கு வீடுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா அந்த வீட்டுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க, எதுக்காக காலி பண்ணாங்க, எப்படி என்னெல்லாம் இருந்திருக்கு அந்த வீட்டில், அதை பற்றி நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறத நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம வந்துட்டு விசாரிக்கிறது நல்லதுங்க. ஸோ இந்த சம்பவம் வந்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு அமானுஷ சம்பவங்கள், திகில் ஸ்டோரி இருக்குது அப்படின்னாக்கா, கோஸ்ட் ஸ்டோரி இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஸ்டோரியை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணலாம். அப்படி ஷேர் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இம்பார்ட்டண்ட் அப்படின்ட்டு சொல்லி என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேங்க. ஸோ அந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணி இல்லைனா வாய்ஸ் மெசேஜ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த அந்த திகில் சம்பவத்தை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் அந்த ஸ்டோரியை நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேங்க. ஸோ இதே போல் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.